மீந்து போன சப்பாத்தியை பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு தக்காளி பழம், கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகாய் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. வாணலியில் எண்ணெய் ஊற்றிங்க. கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு போட்டு அதில் வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கலாங்க. அடுத்தது மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. இதில் அரை அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம் சப்பாத்தி, அதை போட்டுக்கலாங்க. போட்டு கலக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. சில்லி சப்பாத்தி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் முட்டை இருந்தாலும் உடச்சி ஊற்றினீங்கனாலும் நல்லாயிருக்கும். இது கூட நீங்கள் கேரட், பீன்ஸ் எது வேணால் போட்டுக்கலாம். சிக்கன் இருந்தாலும் போட்டுக்கலாம்.